வயதானவர்கள், நோயாளர்களை பராமரிப்பதற்கு தொழில்முறை தேர்ச்சி பெற்றவர்களின் சேவை தேவையா? அழையுங்கள் வின்ஸ் ஹோம் கேர் சர்வீஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உகந்தை மலையில் பௌத்த கொடியுடன் புத்தர் சிலை தமிழரசுக் கட்சியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தகவல். வடக்கு கிழக்கில் மழை நீடிக்கும் என எச்சரிக்கை. இடிமின்னல் தாக்கங்கள் குறித்தும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான புதிய உறுப்பினர் நியமனம். சஜித் அணிக்குள் தீவிரமடையும் உட்கட்சி பூசல். பெலரூசிற்கு தொழிலுக்காக சென்ற மட்டக்களப்பு இளைஞர் மாயம். தகவல்களை பெற்றுத்தர குடும்பத்தினர் கோரிக்கை. இந்தியாவின் தென் மாநிலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கொரோனா நோயாளர்கள் சிகிச்சை வசதிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிப்பு. உக்ரைன் மீது தீவிர தாக்குதல்களை தொடுத்த ரஷ்யா. குழந்தைகள் உட்பட பன்னிரண்டு பேர் பலியானதாக தகவல்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் பகுதிகளை இலக்கு வைத்து சிங்கள பேரினவாதிகள் தொடர் ஆக்கிரமிப்புகளை செய்து வரும் நிலையில் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வரலாற்று உகந்தமலை முருகன் ஆலய கடற்பரப்பு சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டு பௌத்த கொடியும் பறக்கவிடப்பட்டுள்ளது. sri lanka கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள குன்றிலேயே இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளமை அம்பாறை மாவட்ட தமிழ் மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. உகந்தை மலையில் முருகன் சிலை ஒன்றை நிறுவ முயன்ற போது அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் தற்போது அந்த பகுதியில் எவ்வாறு புத்தர் சிலை வைக்கப்பட்டது என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கதிர்காமம் போல உகந்தை மலையும் மாற்றுவதற்கு திட்டமிட்ட சதி நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறதா என்றும் இந்து மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் இந்துக்கள் அம்பாறை மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்திரன் கோடீஸ்வரனின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். எனினும் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரை ஐபிசி தமிழ் தொடர்பு கொள்ள முயன்ற போதிலும் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இந்த மாத இறுதி வரை மிதமானது முதல் கனமானது வரையான மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது.
மேற்காவுகை செயற்பாட்டால் உருவாகின்ற மழை என்பதால் இடிமின்னல் தாக்கங்கள் ஏற்படும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வங்காள விரிகுடாவில் பங்களாதேசுக்கு தெற்காக காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் எந்த ஒரு பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் ஏற்படாது என்ற போதிலும் இந்த நாட்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் தெரிவித்துள்ளார். தொழில் வாய்ப்புக்காக பெலரூஸ் நாட்டுக்கு சென்ற தமது சகோதரருடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை எனவும் மட்டக்களப்பைச் சேர்ந்த குடும்பத்தினர் கவலை வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு முனைத்தீவைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி பகீரதனி காணாமல் போயுள்ளதாக அவரது சகோதரரான விநாயகமூர்த்தி சசிகரன் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலையைச் சேர்ந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்றின் ஊடாகவே தமது சகோதரன் வெளிநாடு சென்றதாக விநாயகமூர்த்தி சசிகரன் கூறியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் ஏழாம் தேதி சட்ட ரீதியாகவே தொழில் வாய்ப்பு பெற்று சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கடந்த மாதம் ஆறாம் தேதி தவறான முடிவெடுத்து அவர் உயிரிழந்ததாக அதிர்ச்சியான செய்தியொன்று தமக்கு கிடைக்கப் பெற்றதாகவும் அவரது சகோதரர் கூறியுள்ளார். இந்த செய்தியின் உண்மைத்தன்மை இதுவரை தெரிய வராத நிலையில் குடும்பமே தவித்து வருவதாகவும் விநாயகமூர்த்தி சசிகரன் தெரிவித்துள்ளார். தனது சகோதரர் வெளிநாடு சென்ற ஆவணங்கள் அனைத்தையும் பிரதி செய்து பிரதேச செயலகத்தில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உத்தியோகத்திடம் வழங்கியதாகவும் அவர் கூறியுள்ளார். அவ்வாறு சகோதரர் மரணமடைந்திருந்தால் அவருடைய உடலையாவது தம்மிடம் ஒப்படைக்குமாறு சசிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். உயிரிழந்த செய்தி அறிந்து இரண்டு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை பகீரதன் தொடர்பான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் முனைத்தீவைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் குறிப்பிடுகின்றனர். தமது சகோதரர் உயிரிழந்திருப்பின் மரணத்துக்கான காரணம் குறித்து உரிய அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விநாயகமூர்த்தி சசிகரன் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பது தொடர்பான பிரச்சினைகளின் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் அமைப்பாளர்கள் பலர் தமது பதவிகளில் இருந்து விலகியுள்ளனர். தாம் முன்மொழிந்த உறுப்பினர்களை கட்சியின் உயர்மட்ட குழு நியமிக்க மறுத்ததன் காரணமாக அவர்கள் பலர் தமது பதவிகளில் இருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளக நெருக்கடி தீவிரமடைந்து வரும் நிலையில் இதுவரை ஐந்து தேர்தல் அமைப்பாளர்கள் பதவிகளில் இருந்து விலகுவதற்கான கடிதங்களை கட்சியின் தலைமையிடம் கையளித்துள்ளனர். பண்டாரவல தேர்தல் அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ, ஹொரவப்பத்தான தேர்தல் அமைப்பாளர் அனுர புத்திக, தம்புள்ள தேர்தல் அமைப்பாளர் சம்பக விஜயரத்ன, ரத்தோட்ட தேர்தல் அமைப்பாளர் மற்றும் பிரதி தேசிய அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிகார, நுவரெலியா மாவட்ட இணை அமைப்பாளர் அசோக செபால, அனகிபுர மற்றும் காலி தேர்தல் அமைப்பாளர் பந்துல லால் பண்டாரிகொட ஆகியோரே இவ்வாறு பதவி விலகியுள்ளனர். அவர்கள் தமது பதவி விலகல் கடிதங்களை கட்சித் தலைவர் sajith premadasa மற்றும் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோருக்கு அனுப்பியுள்ளனர். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உறுப்பினர்களை நியமிப்பது தொடர்பாக கட்சி தலைமை எடுத்த முடிவுகள் காரணமாக மேலும் பல தேர்தல் அமைப்பாளர்களும் கடுமையான அழுத்தத்தை எதிர்கொள்வதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தேர்தல் அமைப்பாளர்கள் எதிர்காலத்தில் தமது பதவிகள் குறித்து முடிவுகளை எடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பான நெருக்கடியை தீர்ப்பதற்கு அனைத்து உறுப்பினர்களும் கட்சியின் விதிமுறைகளின்படி செயற்பட வேண்டும் என கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார்.
எனினும் தெற்கிலுள்ள மத்துகம பிரதேச சபையில் மேலும் நான்கு உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் கட்சிக்கும் ஆதரவை தெரிவிக்கும் நோக்கில் இந்த உறுப்பினர்கள் தம்முடன் இணைந்து கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவரும் கட்சியின் தலைவருமான சஜித் பிரேமதாசவை சந்தித்த மத்துகம பிரதேச சபை உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டனர். சுயேட்சை குழு ஒன்றின் தலைவர் கசுன் நிரோஷன முனசிங்க, நாரவில சமித்தவன்ச தேரர், விஜிதா தர்ஷினி குமாரடி சில்வா மற்றும் சமிலானி ருவாந்திகா ஆகியோர் இவ்வாறு இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு ஏதுவாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் ராசமாணிக்கம் சாணக்கியன் தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இந்த சட்டமூலம் வர்த்தமானியில் பிரசுரமாகியுள்ள நிலையில் தமிழ் மக்களின் உரிமையை அடைவதில் தமது பங்கு நிச்சயம் இருக்கும் என ரா சாணக்கியன் மேலும் கூறியுள்ளார். கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கணேசபுரம் பகுதியில் நீர்வடிகால் வாய்க்காலில் உந்துருளியில் சென்று வீழ்ந்த இடம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பரந்தன் விவசாய திணைக்களத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர்.
கிளிநொச்சி இலக்கம் நூற்றி தொன்னூறில் வசிக்கும் முப்பத்தி ஆறு வயதான சோமு கஜேந்திரமூர்த்தி என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே பலியாகியுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த மரணம் தொடர்பாக கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற பதில் நீதவான் சிவபால சுப்பிரமணியம் நேரில் சென்று ஆராய்ந்த பின்னர் மரண விசாரணைக்காக உடலம் மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி பாரதிபுரத்தில் உள்ள தொடருந்து கடவையை கடக்க முயன்ற இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையும் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த குளிரூட்டப்பட்ட தொடருந்தில் பொன்னழகு அனுசன் ராஜ் என்ற இந்த இளம் குடும்பஸ்தரின் உந்துருளி மோதியுள்ளது. இந்த விபத்தை அடுத்து தொடருந்து சுமார் முப்பது நிமிடங்கள் வரை அந்த பகுதியில் தரித்து நின்றதுடன் சடலம் உறவினர்களால் பொறுப்பேற்ற பின்னர் தொடருந்து பயணத்தை தொடர்ந்தது. காவல்துறையினரும் மக்களும் தொடருந்து ஊழியர்களுடன் பேசி உயிரிழந்தவரின் உறவினர்களிடம் சடலத்தை கையளித்தனர். விபத்து ஏற்பட்ட பகுதியில் உள்ள தொடருந்து கடவையில் பொருத்தப்பட்டுள்ள சமிக்ஞை விளக்கு முறையாக இயங்குவதில்லை என பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
இந்தியாவின் தென் மாநிலங்களான ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஒரு சிலருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த கொரோனா அலையை சமாளிக்க போதுமான படுக்கைகள், ஆக்சிஜன் விநியோகம் மற்றும் சோதனை மையங்கள் வைத்தியசாலைகளில் தயார் நிலையில் இருப்பதாகவும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
ஆசிய நாடுகளில் கொரோனா தொற்று பரவல் மீண்டும் தீவிரமடைந்து வருகின்றமை மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் கொரோனா பாதிப்பு குறித்து வெளியான தகவல்கள் தொடர்பாக மக்கள் பீதி அடைய வேண்டாம் எனவும் கொரோனா வைரஸை எதிர்த்து போராட மக்கள் ஏற்கனவே நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக் கொண்டுள்ளனர் எனவும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அறிகுறிகள் லேசானவை அல்லது அறிகுறி இல்லாமல் இருப்பதாக கூறியுள்ள அதிகாரிகள் நீராவி உள்ளிழுத்தல் மற்றும் ஓய்வு போன்ற எளிய வீட்டு பராமரிப்பு ஒரு வாரத்திற்குள் குணமடைவதை உறுதி செய்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். வயதானவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுடன் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் எனவும் சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்திடமிருந்தோ அல்லது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி பேரவையிடம் இருந்தோ இதுவரை எந்த வழிகாட்டுதல்களும் வரவில்லை எனவும் அதிகாரிகள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
உக்ரைன் மீதான தாக்குதல்களை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் மூன்று குழந்தைகள் உட்பட குறைந்தது பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனின் பல்வேறு இடங்களை இலக்கு வைத்து ரஷ்யா ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து கியவ் மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல்களில் ஒன்றாக இது அமைந்துள்ளது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இரண்டாவது மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. நேற்று சனிக்கிழமை நடத்திய தாக்குதல்களில் பதிமூன்று பேர் பலியாகியிருந்த நிலையில் இன்று இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சியாக கைதிகள் பரிமாறப்பட்டிருந்தனர். எனினும் போர் நிறுத்தத்திற்கான கோரிக்கையை ரஷ்யா இதுவரை ஏற்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து உக்ரைனின் சுமார் இருபது வீதமான பகுதியை ரஷ்யா தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்ட கிரைமியா பிராந்தியமும் அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உகந்தை மலையில் பௌத்த கொடியுடன் புத்தர் சிலை தமிழரசுக் கட்சியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தகவல். வடக்கு கிழக்கில் மழை நீடிக்கும் என எச்சரிக்கை. இடிமின்னல் தாக்கங்கள் குறித்தும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான புதிய உறுப்பினர் நியமனம். சஜித் அணிக்குள் தீவிரமடையும் உட்கட்சி பூசல்.
பெலரூசிற்கு தொழிலுக்காக சென்ற மட்டக்களப்பு இளைஞர் மாயம். தகவல்களை பெற்றுத்தர குடும்பத்தினர் கோரிக்கை. இந்தியாவின் தென் மாநிலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கொரோனா நோயாளர்கள் சிகிச்சை வசதிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிப்பு. உக்ரைன் மீது தீவிர தாக்குதல்களை தொடுத்த ரஷ்யா. குழந்தைகள் உட்பட பன்னிரண்டு பேர் பலியானதாக தகவல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.